ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். நம் ரைட்வே நிறுவனம் தயாரித்து வழங்கும் முப்பு எனும் அமிர்த செந்தூரம் பற்றி குதம்பை சித்தர் பாடலும் அதற்கு விளக்கமும். வேகாத முப்புவை வேண்டி உண்டால் பாரினில் சாகாத வாழ்வாரடி, குதம்பாய் சாகாத வாழ்வாரடி. வேகாத முப்பு என்றால் நாம் குக்கரிலே அரிசியை போட்டு சோறு ஆக்கும் பொழுது ஐந்து சொட்டு முப்பு டிராப்ஸை விட்டு சமைத்தால் அந்த சோற்றில் உள்ள நச்சை முறித்து நல்லதை பெருக்கும் ஆற்றல் படைத்தது இந்த ரைட்வே நிறுவனத்தின் முப்பு ஒன்று மட்டுமே. அடுத்தது குதம்பை சித்தர் வேகாத முப்புவை வேண்டி உண்டால் என்று ஏன் சொன்னார்? வாங்கி உண்டால் என்றுதானே சொல்லியிருக்க வேண்டும். இங்கேதான் நம் சித்தர்களின் ஞான திருஷ்டியை புரிந்து கொள்ள வேண்டும். பணம் இருக்கிறவன் எல்லாம் இதை வாங்கி உண்டுவிட்டால் பிணி மூப்பு சாக்காட்டிலிருந்து விடுதலை பெற்றுவிட முடியாது என்கிறார். உங்கள் குலதெய்வத்தை அல்லது இஷ்ட தெய்வத்தை வணங்கி வேண்டினால் மட்டுமே இது கைகூடும். வாய்ப்பை இறைவன்தான் தர முடியும். அதன் பின் நாம் அதை வாங்கி சாப்பிட்டால்தான் நம் நோய்கள் தீரும், நமக்கு சாகா வரம் கிடைக்கும். இதை நாங்கள் Zoom Meeting மூலம் பல லைவ் டெமோ காட்டி புரிய வைக்கின்றோம். அந்த Zoom Meeting லிங்கை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைத்துள்ளேன், பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் விவரங்கள் அறிய வாட்ஸ்அப் எண் nine six double seven nine one six zero eight nine என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மெசேஜ் செய்யுங்கள். Thank you for வாட்சிங்.